ஆம்பளைகளுக்கு வந்து இந்த மாதிரி விஷயம் வந்த பின்னாடி சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு எப்பயுமே அவங்க சீரியல் பார்த்துக்கிட்டா எப்பயாவது இடைவெளியில இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவோர் அப்படின்னு ஒரு தோசை கிடைக்கும் அடுத்த தோசை வரைக்கும் இன்னொரு விளம்பரத்தை காத்துக்கிட்டே உட்காந்துருப்பார் அப்படி இன்னொரு ஃபுல்லாக டிவியை பார்த்துக்கிட்டே ஒரு தோசை முகம் டிவியில் இருக்கு கை மட்டும் இந்த பக்கம் ஊற்றிச்சு தோசை பெருட்டி போட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து அவர் தட்டில் சொத்து போடுச்சு அவர் பார்க்குறாரு அப்படி ஒரு கலர் கருப்பு அகில உலகம் இந்தியாவிலும் பார்த்துருக்க முடியாது என்னடி தோசை புரி கருப்பாக இருக்கும் விசாரிச்சு பார்த்தா அந்த அம்மா தோசைகளை திருப்பி வச்சு அதில் மாவு ஊற்றிடுச்சு ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிறதுனால அளவுக்கு இன்னொன்று அவங்க நிகழ்ச்சியில் பாத்தீங்கன்னா அந்த ஃபீல்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருப்பாங்க அது இன்னைக்கு வேணும் ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தர் வீடு கட்டுற சொல்லி கொலைப்பீட்டு பேர் உண்டு நிறையா இடத்துல பார்க்க சொல்லுவாங்க வீடு அப்படியே கண்ணில் வச்சுக்கிற மாதிரி இருக்கணுங்க கண்ணில் ஒத்தி வச்சுக்கிற மாதிரி இருக்கணும் ஏயா மண்ணில் வச்சுக்கிற மாதிரி நான் வீடு கட்டுற பார்த்துருக்கேன் இது என்ன கண்ணில் வச்சுக்கிற மாட்டாங்க குழப்பு மாதிரி இருக்காங்க அப்புறம் சொல்லுவாங்க சொல்லிட்டு இந்த மாதிரி நிலமை மாறி போச்சு சொல்லி வாட